நெப்போலியன்னு ஒருத்தங்க, அவனுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாத அவன்கிட்ட கேட்டிருக்காங்க, நீ ஏன் நீச்சல் கத்துக்க மாட்டியா? அவன் சொல்றான், நான் சுறாக்கள் இல்லாத ஆழ் கடலில் நீச்சல் பழகுவதில்லை. சனியனுக்கு நீச்சலே தெரியாது. அது எங்க போய் நீந்துமா? நீச்சல் கத்துக்குமா? கடல்ல, கடல்ல இல்ல, ஆழ்கடல்ல. ஆழ்கடல்ல சொரா இருந்தாதான் நீச்சலே கத்துக்குவானா. அதனால் தான் அவன் மாவீரன் நெப்போலியன். ஆனா அவன் கத்துக்கவே இல்லை. அது தெரியுமா உங்களுக்கு? நீச்சல் தெரியாது அவனுக்கு. நான் இங்க வியந்து அவனை பாக்குறேங்க. நான் அவனை ஒரு சிலபஸா சொல்றேன், நான் சொன்னதில்லை இந்த கம்பேரிசன்ல, நான் சொன்னதில்லை. ஒரு நாள் நான் வந்து பாரிஸ் மாநகரத்துக்கு கம்பன் கழகத்துக்கு போறேன். கூட்டிட்டு போனாங்க. இப்படி இருக்கு படிக்கட்டு, ஏறி போனா கீழே அப்படியே ஒரு ரவுண்டா இருக்கு. அதுல ஒரு பியானோ மாதிரி வச்சிருக்கு. அவனுடைய சவ சாம்பலை பியானோ மாதிரி வச்சிருக்கு. இதுதான் எங்க நெப்போலியனுடைய டூம், பார்த்துக்கோங்க அப்படின்னு கீழே எட்டி பார்த்தோம். அப்புறம் அந்த பக்கமா போய் கீழே இறக்கி போனா கீழே இருக்குது. அப்படியே வெளியில கூட்டு வந்தாங்க. என் கார் நிக்குது. நான் சொன்னேன், ஏன் யா இவ்வளோ படிக்கட்டு ஏற வச்சு அப்புறமா கீழே வந்து கூட்டிட்டு வந்தா, இந்த பக்கமே கேட் இருக்குல்ல போலாம்ல. நான் சொன்னா பாருங்க பதில், நீங்கள் முதல் முதலாக எங்கள் பேரரசன் நெப்போலியனை பார்க்க வருகிறீர்கள். சமதளத்தில் உங்களை பார்ப்பதற்கு எங்கள் அரசு அனுமதிக்காது. நீங்கள் மேலிருந்து கீழே தலை தாழ்த்தி தான் அவனை பார்க்க வேண்டும். அதனால் தான் அப்படி ஒரு ஏற்பாடு. பார்க்கும்போது தலை வணங்கி பார்க்குற மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அவன் அவன் இறந்தது எங்கேயோ, அவனுடைய அஸ்தியை கொண்டு வந்து சீன் நதி கரையில் வைத்திருக்கிறார்கள். அவன் எப்படி செத்தான் தெரியுமா? அவன் பகைவர்களால் தோல்வியடைய வைத்துதான் சா- சாகடிக்கப்பட்டான். அவன் பகைவர்களால் தான் கொல்லப்பட்டான். ஆனால் அதற்கு முன்னால் வரலாறு எழுதுகின்றவர்கள் எழுதுகிறார்கள், அவன் குதிரை ஓட்டிக்கிட்டே வரும்போது முன்னால் ஒரு டனல் வந்திருக்குங்க. அந்த டனல்ல பதினெட்டு அடி தண்ணி இருக்குங்க அகலத்துல. இவன் குதிரை ஓடிக்கிட்டே வந்திருக்கான். இவனுக்கு நீச்சல் தெரியாது. அவன் முடிவு பண்ணிட்டாங்க, செத்தாலும் பகைவர்கள் கையால் வீர மரணம் அடைய அடைவேனே தவிர எனக்கு தெரியாது என்கின்ற காரணத்தினால், நீச்சல் தெரியாது என்ற காரணத்தினால் தண்ணீரில் சாக மாட்டேன்னு முடிவு செஞ்சானாங்க. அவன் அந்த குதிரையில போயிட்டு இருந்தவன் அப்படியே போறான். அவனுடைய பகைவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், போனவன் என்ன பண்ணிருக்கான், அந்த குதிரை பன்னெண்டு அடி தாங்க தாண்டி இருக்கு, அதுக்கு மேல அதனால தாண்ட முடியல. குதிரையை விட்டுட்டு அவன் ஆறு அடி தாண்டிட்டான். நிலத்தில் தான் அவன் விழுந்தான். நிலத்தில் பகைவர்களால் கொல்லப்பட்டான். சாகின்ற பொழுதும் கூட தன் பலவீனத்தால் சாகாதவன் நெப்போலியன். தனக்கு எது தெரியாதோ அதில் தான் செத்துவிடக் கூடாது என்பதற்காக, தன் பலவீனத்தால் நான் சாகக்கூடாது என்பதாக நின்றான் நெப்போலியன்.